எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே யார் இருக்கிறார்? கடவுள் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதானா? இதெல்லாம் அந்த காலம். இந்த காலம் என்னது? எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே அடையாளம் காணப்படாத மனநலம் பாதிப்புக்குள்ளான நபர்கள் இருக்காங்களாம். கொரோனாக்கு அப்புறம் மாணவர்கள் மத்தியிலே மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாய் வளர்த்து பார்த்திருக்கீங்களா? என்னென்ன நாய்கள்லாம் வளர்க்குறாங்க? என்ன நாய்? Doberman, pitbull, Labrador, beagle, Great Dane, Rajapalayam, Chippiparai. Good. இவ்வளோ நாய்கள் வளர்க்குறாங்க. எங்க ஏரியாவில் ஒரு சில நாய்கள் வளர்க்குறாங்க. அதெல்லாம் உங்க வீட்டில் வளர்க்குறாங்களான்னு சொல்லுங்க. செத்த நாய், விளங்காத நாய், உருப்படாத நாய், திருந்தாத நாய், மானங்கெட்ட நாய், ஊர் சவாரி நாய் எல்லாம் வளர்க்குறாங்களா? எங்க வளர்க்குறாங்க? உங்க வீட்லயா? யார் அந்த நாய்? நீங்க தானா? அட பாவிகளா, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்ப சொன்னா யார் அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க? ஐயோ பாவம் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் பாவமா இல்லையா? பாவமா இல்லையா? அப்ப இன்னைக்கு மாணவர்களுக்கு மனித குணம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கா, மிருக குணம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கா? மிருக குணம். ஏன்? அதுக்கு காரணம் என்ன? செல்போன் எனும் சமூக ஊடகத்தின் வழியாக பார்த்து கொண்டு தங்களுடைய மூளையிலே பல வேதியியல் ரசாயன மாற்றங்கள் நடைபெறுவதற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகவே மாணவர்கள் மத்தியில் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. வெக்கமா இல்லை அந்த நாய் நான் தான் சொல்றதுக்கு? வீட்டுல நாய்க்கு என்ன மாதிரி பேர் வச்சு கூப்பிடுறாங்க? டாமி, ஜிம்மி, பிளாக்கி, பப்பி அப்படின்னு செல்லம் வச்சு பாபா பாபான்னு அழகு போல தூக்கி மடியில வச்சு கொஞ்சி குளிப்பாட்டி தலையெல்லாம் தடை விட்டு செல்லம் போல பாத்துக்கிறாங்க. பாத்துக்கிறாங்களா இல்லையா? சனியனை சனியனை யார் சொல்றாங்க? அழகு பிள்ளைகளை பார்த்து சொல்றாங்க. அப்படிதானே? நாய்க்கு செல்ல பேர் வச்சு கூப்பிட்டு கொஞ்சி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தவம் இருந்து பத்து மாதம் கஷ்டப்பட்டு சுமந்து பெற்ற பிள்ளையை சனியனை, நீ எதுக்கு என் வயிற்றுல வந்து பிறந்தேன்னு யார் அடிச்சுக்கிறா? உங்க அம்மா அடிச்சுக்கிறாங்க. ஊர்ல யார் யாருக்கெல்லாமோ என்ன வரலாம்? சாமி சாவுதான் வரணுமாடா? ஊர்ல எவனாமோ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான். ஊர்ல எவனுக்குமோ சாவுதான் வருதாமா? சரி ரைட். ஊர்ல யார் யாருக்கெல்லாமோ என்ன வருதான்? சாவு வருதான். யாருக்கு வந்து குறைக்க மாட்டேங்குதான்?
யோசிச்சு பாருங்க, வீட்டுல நீங்க மேக்சிமம் இருக்கிற நேரம் எவ்வளவு நேரம்? எவ்வளவு நேரம்? நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம். ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு வரீங்க? எட்டரைக்கு ஸ்கூலுக்கு வந்துடுறீங்க, அப்படிதானா? வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போறீங்க? அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிருவீங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிறீங்களா? இருக்கிற கிடையாது. வெளியே சோவர போயிடுறோமா இல்லையா? சோவா இருக்கிறோமா இல்லையா? அதனாலே அந்த நாய்க்கு பேர் என்ன நாய்? சோவாரி நாய். அந்த நாய்க்கு என்ன பேரு? இது சோவாரி கழுதை, இது சோவாரி நாய். இந்நேரம் சோற தின்னுட்டு தெருவு திண்ணையுமா எங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கோ தெரியலன்னு சொல்லி சொல்றாங்களா இல்லையா? ரைட். அப்போ வீட்டுக்கு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா வீட்டுல இருப்போமா? வெளியே எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ்கள் கூட போயிடும், அப்படிதானா? போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? வீட்டுக்கு சாப்பிடுறோம். வீட்டுல அம்மா அப்பா கூடன்னு சொல்லி இருக்கக்கூடிய நேரம் எவ்வளவு? மிஞ்சி போன ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் வீட்டுல ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? இந்த ஒரு மணி நேரத்துக்கே உங்களுக்கு என்னது வராதான்னு கேக்குறாங்க. ஒரு மணி நேரம் வீட்டுல ஸ்பெண்ட் பண்ற உங்களுக்கு என்னது வராதான்னு சொல்லி பெத்தவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு மணி நேரம் வீட்டுல இருக்கிற உங்களுக்கு இது வரக்கூடாது அப்படின்னு யோசிக்கணுமா? இல்ல இது வந்தா நான் நிம்மதியா இருப்பனே அப்படின்னு பெத்தவங்க யோசிக்கணுமா? அப்பா அம்மா உங்களை குறித்து நிம்மதியா ஃபீல் பண்ணணுமா? இல்ல என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே வந்து தொலைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லணுமா? என்ன சொல்லணும்? அப்ப யோசிச்சு பாரு, ஒரு மணி நேரம் வீட்டுல இருக்கிற உன்னைய வச்சு பாத்துக்க முடியல. பள்ளிக்கூடத்துல எவ்வளவு நேரம் இருக்க? கஷ்டமா இல்லையா? கஷ்டமா இல்லையா? ஆனா கேட்டு பாரு, உனக்கு சொல்லுவ, படி படி படின்னு சொல்றாங்க, கஷ்டமா இருக்கு, யூனிஃபார்ம் இப்படி போடுன்னு சொல்றாங்க, பேண்ட்டை டைட்டா போடாதன்னு சொல்றாங்க, குத்தாதன்னு சொல்றாங்க, ஐடி கார்டு போடுன்னு சொல்றாங்க, தலையை சீவுன்னு சொல்றாங்க, என்னத்தையும் சொல்றாங்க, குளிச்சுட்டு வாடான்னு சொல்றாங்க, காலையிலே காலை கடன்களை முடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வாடான்னு சொல்றாங்க, சாப்பிட்டுட்டு வான்னு சொல்றாங்க, இப்படி எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இருக்கா இல்லையா? வீட்டுல உங்க அப்பா அம்மாவால என்ன பண்ண முடியல? ஒரு மணி நேரம் உன்னை வச்சு பார்த்துக்க முடியவில்லை. ஹார்ட்லி ஒரு மணி நேரம் தான், அதுக்கப்புறம் தூங்கிடுற. இது போக மற்ற நேரம் என்ன பண்றோம்? பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுட்டு இருக்கோம், அப்படிதானா? ஏய் மச்சி தலையணை வச்சிருக்கியான்னு யாரெல்லாம் கேக்குறா? குளிர் உதடு யாரெல்லாம் வச்சிருக்கான்னு கேக்குறா? கேக்குறாங்களா இல்லையா? பையன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்? மச்சி கோழி இருக்காடான்னு சொல்லி கேட்டுக்கிறான். அதையும் தூக்கி பில்லோவை உதட்டுக்கு அடியில தூக்கி சொறி வைக்கிறான். மீசையே வளராத காலத்துல உதடு மட்டும் ஏன்டா பிதுக்கிக்கிட்டு நிக்குதுன்னு பார்த்தா உள்ள லேசா நம்ம நசுக்கி பார்த்தோம்னா என்ன வருது? உள்ள இருந்து ஒரு பில்லோ வருது. என்னன்னு கேட்டா குளிர் உதடுன்னு சொல்றான்.
இருக்குதா இல்லையா? யோசிப்பாரு, எத்தனை பெற்றோர்கள் இந்த குவார்டர்லி லீவுக்கு எதுக்கு தான் லீவ் விட்டாங்களோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்டா லீவ் விட்டாங்க, உங்க லீவே விடாம பேசாம பள்ளிக்கூடத்திலேயே இவங்களை வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பெற்றோர்கள் சொல்லியிருப்பார்கள். சொல்றாங்களா இல்லையா? ஏன் சொல்றாங்க? பிள்ளைகளுக்கு இன்னைக்கு எப்பேற்பட்ட குணம் வந்துருச்சுது. குழந்தைகளுக்கான குணம் இருக்குதா? இளைஞர்களுக்கான குணம் இருக்குதா? இல்ல மிருகங்களுக்கான குணம் வந்துவிட்டதா? எந்த குணம் வந்திருக்கு? மிருக குணம் வந்துருச்சு. என்ன பண்ணலாம்? மிருகத்தை என்ன பண்ணணும்? என்ன பண்ணுவாங்க? நாயை என்ன பண்ணுவாங்க? நாயை என்ன பண்ணுவாங்க? கல் எடுத்து அடிப்பாங்களா? கல் எடுத்து அடிக்கணும். கல் எடுத்து அடிச்சா மட்டும் நாய் திருந்திருமா? அந்த நாய் சரியாயிருமா? உங்களை அடிக்க முடியுமா? இன்னைக்கு சட்டத்திட்டங்கள் இடம் கொடுக்கிறதா? இல்லை உங்களை அடிப்பதற்கு நீங்களும் தான் சம்மதம் தெரிவிப்பீர்களா? சம்மதிப்பீர்களா? இல்லை, உங்களை அடிக்கவும் கூடாது. அப்படிதானா? படின்னும் சொல்லக்கூடாது. அப்புறம் எதுக்கு பாவாடை சட்டெல்லாம் போட்டு வரோம் பள்ளிக்கூடத்துக்கு? எதுக்கு வரணும் பள்ளிக்கூடத்துக்கு? என்ன படிக்கிறதுக்கு? என்னது படிக்கிறதுக்கு? சோசியல் படிக்கிறதுக்கு. உங்க வாத்தியார் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாருங்கிறதுனாலடா? ஐயோ பாவம், அவரை ஏன்டா உங்களுக்கு இருக்கிறீங்க? சோசியல் சார் பக்கத்துல உட்கார்ந்துருந்தா சோசியல் படிப்பேன்னு நம்பிடுவாரா அவரு? அவருக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ உங்களை அடிக்கவும் கூடாது, படின்னு சொல்லக்கூடாது. வேற என்ன சொல்லலாம்? உங்களுக்கு என்ன விஷயம் வேணும்? இன்னைக்கு உள்ள மாணவர்கள் படிக்கணும், டிசிப்ளினா இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நீங்க சொல்லுங்க. நீ நல்லா படிக்கிறதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க, எங்களை மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. நீங்க நல்ல சமுதாயத்தை படைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நாங்க என்ன பண்றோம், பள்ளிக்கூடத்தை தேடி வந்து கொண்டு இருக்கிறோம். சரியா? நீ நல்ல மாணவனாக தலை சிறந்த ஒரு ஆளுமையாக வருவதற்கு என்னால் முடிந்த, எங்களால் முடிந்த உதவிகள்ல நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க.